வணக்கம் நம்மளே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு சூப்பரான நம்பர் கொண்டு வந்திருக்கோம். நேற்று நம்ம கொடுத்ததுலேயே நம்ம 0 ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து பி போர்டில் மேட்ச் ஆயிருந்துச்சு. ப்ளஸ் ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துச்சு. நம்ம ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம எதிர்பார்க்காத நம்பர் தான் நமக்கு ஏழாம் நம்பரை வந்துச்சு. சரி, நான் ஏன்னா ஒன்று நமக்கு வந்து ஏற்கனவே வந்து நமக்கு 790 490 479 அப்படிங்கிற நம்பர் நமக்கு ட்ரையல் இது உங்களுக்கு ரிசல்ட் ட்ரா நம்பராக இருந்துச்சு. அது போக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 768 அப்படிங்கிறது நமக்கு வந்து போன வாரம் நமக்கு நேற்று வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அது உங்களுக்கு அன்சோல்டாக போயிருந்துச்சு. பட் இருந்தாலும் நம்ம என்ன எதிர்பார்த்தோன்னா அன்சோல்டு நம்பர் திரும்ப நமக்கு 177 திரும்ப ரிட்டர்ன் வந்துருச்சு அப்படின்னு நினச்சோம். பட் இருந்தாலும் இவங்க என்ன பண்ணாங்கன்னா இந்த ஏ போர்டில் தான் நமக்கு அன்சோல்டு போச்சு அப்படின்னு திரும்ப ஏ போர்ட்லேயும் கொண்டு வந்து நமக்கு கொண்டு வந்து ஏ போர்டே கொடுத்துட்டாங்க. பார்த்தீங்களா, ஏழாம் நம்பரே கொடுத்துட்டாங்க. அதனால தான் நான் எப்பயுமே என்ன சொல்கிறேன்னா ஒரு நம்பர் அன்சோல்டு போகுது அப்படின்னா அந்த நம்பர் கட்டாயமாக ரீகா பண்ணி கண்டிப்பாக கொண்டு வந்து வைப்பாங்க, வைக்காமல் விடவே மாட்டாங்க. நம்ம இது வரைக்கும் பார்த்ததில் வந்து பார்த்திங்கன்னா 99% வந்து அது கொடுத்துருக்காங்க. அது மாற்றி அடிக்கவே இல்லை. அந்த நம்பர் அப்படியே கொண்டாந்து திரும்ப கொடுத்துருக்காங்க. அதில் ஏதாவது ஒரு நம்பராவது கொண்டாந்து கொடுப்பாங்களே தவிர மாற்றவே மாட்டாங்க அப்படிங்கிறது நமக்கு தெளிவாக தெரிஞ்சுது. இப்போ அது மாதிரி தான் நம்ம கொண்டாந்து கொடுத்துருக்காங்க. ஒரு நல்ல வின்னிங் தான். ஆனால் அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், 6ஆம் தேதி உங்களுக்கு தனலட்சுமியோட ட்ரா இருக்குது. சரிங்களா? தனலட்சுமியை பொறுத்த வரைக்கும் நமக்கு போன வாரமே நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமான நம்பர் போன வாரத்தில் கொடுத்துருந்தாங்க. அது மாதிரி இந்த வாரமும் நம்ம கொடுக்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. போன வாரம் 376ன்னு கொடுத்தாங்க, 376ன்னு கொடுத்தாங்க. சரிங்களா? ஏன்னா போன வாரம்னா போன மாதம் வந்து நமக்கு கொடுத்தாங்க, இந்த மாதம் இல்லை, போன மாதம் வந்து 376ங்கிற இந்த நம்பர் நமக்கு பேசிக்காக கொடுத்துருந்தாங்க. இதை கனெக்ட் பண்ணி தான் இந்த வாரமும் நமக்கு இன்னும் கூட பெஸ்ட்டான நம்பர் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். பட் உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுது, கணக்கு வருதுன்னா எடுத்துக்கங்க. எனக்கும் இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அது என்னங்கிறது பார்ப்போம். ஏன்னா போன வாரத்துலேயும் நமக்கு வந்து ஓரளவுக்கு பெண்டிங் நம்பரே மேட்ச் பண்ணியிருந்தாங்க. ஏன்னா இந்த வாரத்தில் ஓரளவுக்கு நமக்கு எடுத்துட்டாங்க பெண்டிங் நம்பர். அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். ஏன்னு கேட்டிங்கன்னா நிறையா நம்பர் பெண்டிங்கில் இருந்துச்சு. இந்த மாதம் ஆரம்பிக்கும் போது நிறைய பெண்டிங் இருந்துச்சு. பட் ஒன்றாம் நம்பர் எடுத்தாங்க. ஒன்றாம் நம்பர் நமக்கு 2 டைம் எடுத்து ஒன்றாம் நம்பரை கிளியர் பண்ணாங்க. இன்னும் கூட ஒன்றாம் நம்பர் வந்து ஒரு 24 நாள் கூட இன்னும் பெண்டிங்கில் தான் இருக்குது. அது போக ப்ளஸ் வந்து 50 நாளாக நமக்கு மூணாம் நம்பர் சி போர்டில் நிற்கிது. பட் இதுக்கான வாய்ப்புகள் நமக்கு இன்றைக்கி இருக்குமா, அதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறது நம்ம தெளிவாக பார்க்கணும். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஒருவேளை நமக்கு இன்றைக்கி 4 நம்ம கொடுக்குறது ரொம்ப 4 நம்பர் தான் கொடுக்க போகிறோம். நமக்கு 3 நம்பர் கூட மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ப்ளஸ் 2 நம்பருங்கிறது நான் ஷூராக கொடுக்குறேன். எனக்கு தெரிஞ்சு 2 நம்பர் நம்ம சாங்கன்னா 2 விதமான டிராஃபிக் சோர்ஸும் நம்ம இங்கே கொண்டு வந்திருக்கோம். அதனால தான் நமக்கு ஈஸியாக வின்னிங் வரக்கான வாய்ப்பு இருக்குது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ன நம்முடைய கணக்கில் என்ன துல்லியமாக வருதோ அதை கொண்டு வரோம். ரெண்டாவது வந்து trial number, draw number, winning number, இதை மூணுமே பேஸாக வச்சு ஒரு கால்குலேஷன். இந்த மூணுமே நமக்கு எப்பயுமே வந்து 2 விதமான நம்பர் நம்ம வந்து கால்குலேஷன் மெத்தடை பொறுத்த வரைக்கும் பெருக்கல் கணக்குலையும் அதே மாதிரி பெருக்கல் கூட்டல் கழித்தல் கணக்கில் ரொம்ப துல்லியமான ஒரு மெத்தட்ஸை ஃபாலோ பண்ணுவோம். ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கொடுக்கப்பட்ட ட்ரையல் நம்பர் என்ன, ட்ரா நம்பர் என்ன, பெண்டிங் நம்பர் என்ன, அது போக இன்றைக்கி என்ன நம்பர் அடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, போன வாரம் என்ன அடித்தாங்க, இதெல்லாம் நம்ம மேட்ச் பண்ணி ஒரு நம்பர் கொண்டு வருவோம். இது ரெண்டையும் மிஸ் பண்ணி ஒரு நம்பர் வரவே வராது. அதெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கலாம். நான் எப்பயுமே அதனால தான் நான் நம்பிய 2 நம்பர் கன்ஃபார்ம் வரும்னு இதுக்கு நம்பி சொல்கிறேன்னா நம்ம அந்த வரைக்கும் எடுத்திருந்த கணக்குகள் அந்தளவுக்கு நமக்கு துல்லியமாக இருந்ததுனால நம்ம கணக்கு கரெக்டாக வருங்கிற நம்பிக்கையில் நம்ம கொடுக்குறோம். கண்டிப்பாக அது மேட்ச் ஆகும். சரிங்களா? ஏன்னா நம்ம இது வரைக்கும் நம்ம ஸ்டடி பண்ணிட்டே இருக்கோம். நம்ம வந்து ஒரு நாள் விடாமல் நம்ம வீடியோவை மேக் பண்ணிகிட்டே இருக்கோம். காரணம் என்னென்னா, ஒரு நாள் இல்லாமல் போனால் கூட நமக்கு வீடியோ போடாமல் விட்டால் கூட நமக்கு அதோட அப்டேட் என்னங்கிறது தெரியாமல் போயிடும். அதனால் நம்ம எப்பயுமே அந்த அப்டேட்டில் இருக்கிறதுனால நமக்கு ஒரு விஷயம் நமக்கு நல்லா புரியும். இன்றைக்கி இந்த மாதிரியான மெத்தட்ஸை ஃபாலோ பண்ணுவாங்க, இல்லை இன்றைக்கி இந்த மாதிரியான விஷயத்தை நீங்கள் கண்டிப்பாக கடைப்பிடிப்பாங்க அப்படிங்கிற ஒரு சில கணக்குகள் நமக்கு அப்டேட்டாக தெரிஞ்சுக்கிட்டே இருக்கிறதுனால நம்ம கண்டினியூவாக அந்த வீடியோ வந்து நம்ம கரெக்டாக போட முடியதாக இருக்குது. வேறு ஒன்றுமே கிடையாது. தொடர்ந்து நம்ம ஒரு விஷயத்தை பண்ணிகிட்டே இருக்கும்போது அது நமக்கு ப்ராக்டிஸ் ஆயிரும்பாங்களா, அது மாதிரி நமக்கு இந்த கம்பெனி இப்படி தான் ஆடுவாங்கிற ஒரு கணக்கு வந்துடும் நமக்கு. அதனால் நம்ம ஈஸியாக வின்னிங் எடுக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்கும். சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன். அதே மாதிரி இதில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் அப்படின்னு ஒரு சில நம்பர் இருக்குது. அது என்னென்னு பார்க்கறதுக்கு முன்னாடி ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் இப்போ தான் ரீசெண்டாக வந்துச்சு நேற்று. சரிங்களா? அப்போ 1 பி போர்டில் வந்து இந்த 3 நாள் பெண்டிங்கு, சி போர்டில் வந்து 24 நாள் பெண்டிங். சரிங்களா? அடுத்தது நமக்கு ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் பேசிக்காக 4 நாள் பெண்டிங்கு, பி போர்டில் 4 நாள் பெண்டிங், சி போர்டில் நமக்கு 0. அதுக்கடுத்தபடியே நமக்கு மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் 6, பி போர்டில் 14, சி போர்டில் 49. என்னையோடு சேர்த்து 50 நாள் பெண்டிங்கு. பட் இதில் 2 போர்டு நமக்கு பெண்டிங்கில் நிற்கிது. நாளைக்கான வாய்ப்புகளில் மூணாம் நம்பருக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்கலாம் அப்படிங்கிறது என்னோட கணக்காக இருக்குது. பட் உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். அடுத்து நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 8, பி போர்டில் வந்து 15, சி போர்டில் வந்து நமக்கு 2. சரிங்களா? இதுவும் நமக்கு ரொம்ப பெனிஃபிட்டாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர், அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் 2, பி போர்டில் வந்து உங்களுக்கு 12, சி போர்டில் வந்து உங்களுக்கு 9. ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இதுவும் நாளைக்கு அஞ்சாம் நம்பர் ஏதோ ஒரு இடத்துல நமக்கு வரக்கான வாய்ப்புகளும் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. பார்ப்போம். அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ உள்ள 18, பி போர்டில் 10, சி போர்டில் வந்து நமக்கு 4 நாளாக இருக்குது. சரிங்களா? மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறது மெயினாக பாருங்கள். இது கணக்கில் வருதுன்னு எடுத்துக்கலாம். அடுத்து நமக்கு வந்து 0 பொறுத்த அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு இன்றைக்கி வந்துச்சு. நீ பி போர்ட்லையும் சி போர்ட்லையும் வந்து நேற்று வந்துருச்சு. சரிங்களா? அப்போ நமக்கு ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் 9, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 2, சி போர்டில் நமக்கு 7. இதுவும் நமக்கு ஒரு போர்டு தான், அதுவும் நாளையோட சேர்த்து தான் பெண்டிங் ஆகும். அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் 7, பி போர்டில் 5, சி போர்டில் நமக்கு 11 நாளாக பெண்டிங் இருக்குது. அடுத்து வந்து நமக்கு 0 பொறுத்த வரைக்கும் 0 ஏ போர்டில் வந்து 3, பி போர்டில் இன்றைக்கி ஒரு 16 நாளாக இருந்துச்சு, அதை எடுத்துட்டாங்க. நீ சி போர்டில் வந்து ஒரு 10 நாளாக பெண்டிங் இருக்குது. ஆல்மோஸ்ட் நமக்கு இவ்வளோ தான் பெண்டிங் நம்பர் இருக்குது. இதை கனெக்ட் பண்ணிட்டு தான் இப்போ நாளைக்கு என்ன சொல்கிறோன்னா இன்னும் கூட பெஸ்ட்டாக சாய்ஸில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு வந்து நாளைக்கு என்ன நினைக்கிறேன்னா, இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்ன 702 அவ்வளோதான் ஆடினாங்க இல்லையா? இந்த 702க்கு மேக்ஸிமம் செட் ஆகக்கூடிய நம்பர் அப்படின்னா ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நம்ம எது கொடுக்குறோன்னா ஆறாம் நம்பர் கொடுக்கலாம். ஏன் ஆறாம் நம்பர் கொடுக்கலாம்னா ஆறாம் நம்பர் 2 போர்டு பெண்டிங்கில் இருக்குது இன்னமும். உங்களுக்கு நல்லாவே தெரியும், 18 10ங்கிற 2 போர்டு பெண்டிங். அதே மாதிரி நான் என்ன சொன்னேன்னா ரெண்டாம் நம்பருக்கும் ஆறாம் நம்பர் அழகாக மேட்ச் ஆகும். ஜீரோவுக்கு நம்ம சொல்ல வேணாம், அதிகமாக ஜீரோவுக்கு தான் நம்ம என்ன கொடுப்போம், ஜீரோவுக்கு தான் அதிகமாக ஆறாம் நம்பர் நம்ம கொடுப்போம் இல்லையா? அப்போ நம்ம அதையும் மிஸ் பண்ண முடியாது. அப்போ அதுக்குள்ளே நம்ம வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி நம்ம கண்டிப்பாக வரக்கான வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். அப்போ நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்னா ஃபஸ்ட்டு ஆறாம் நம்பர் கொடுக்குறோம். ஆறாம் நம்பர் என்ன அடிப்படையில் கொடுக்குறோம் அப்படின்னா 2க்கு 6ங்கிற ஒரு அடிப்படையும் அதே மாதிரி 0க்கு 6ங்கிற அடிப்படையிலும் கொடுக்குறோம். சரிங்களா? ப்ளஸ் அதே மாதிரி 6 7க்கு 6 மேபி வந்து ரெண்டு நம்பருமே நமக்கு இது பேசிக்காக இது மாதிரி வருது கணக்கில் ரொம்ப ஸ்ட்ராங்காக. அது போக பெண்டிங் நம்பர் 18 10ங்கிற ரெண்டு போர்டு பெண்டிங். சரிங்களா? அப்போ நம்ம ஆறாம் நம்பருக்கான ஓரளவுக்கான சாத்தியக்கூறுகள் நம்ம இங்கே கணக்கில் கொண்டு வரக்கும் ஒரு நியாயமான ஒரு விஷயமா இருக்குது. சரிங்களா? அதுக்கு அடுத்தபடி நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மூணாம் நம்பர் எதிர்பார்க்குறோம். மூணாம் நம்பரும் நமக்கு பேசிக்காக பெண்டிங் நம்பர். அது போக ப்ளஸ் வந்து எப்பயுமே 7க்கு 3ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுவாங்க ஒன்று. ரெண்டாவது 0க்கு 3 ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுவாங்க. அது மாதிரி ஆடுறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. ஒருவேளை 3க்கு 2க்கு 3, ஏன்னா இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட வந்து 49 நாளோட சேர்த்து 50 நாள் ஆச்சு. 50 நாள் நமக்கு சி போர்டில் வராமல் இருக்குது. 50 நாள்னால் கிட்டத்தட்ட ஒரு ஆமாம் பக்கமாக ஆயிடுச்சு. 50 நாள்னால் 2 மாதம் பக்கமாக ஆயிடுச்சு. அப்போ நமக்கு 60 நாள் வந்து 2 மாதம் ஆச்சு. அப்போ நமக்கு அதிகபட்சமான பெண்டிங் நம்பராக இருக்குது. இன்னும் ஒரு 10 நாள் போச்சுன்னா அது ஒரு 50 60 நாள் 2 மாதம் அப்படிங்கிற கணக்கு வந்துடும். அப்போ அதை கணக்கு பண்ணி நம்ம என்ன சொல்கிறோம், மூணாம் நம்பருக்கான பெஸ்ட்டு சாய்ஸ் உங்களுக்கு வருது அப்படின்னா கூட நீங்கள் அதை ஃபாலோ பண்ணி எடுக்கலாங்கிறதுனால கொடுக்குறோம். உங்களுக்கு வருதா 6 3 அப்படிங்கிற ரெண்டு நம்பர் உங்களுக்கு மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறது பொதுவாகவே பாருங்கள். ஏன்னா நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் ரொம்ப ஸ்ட்ராங்கு. இப்போ வந்து ஆறாம் நம்பருக்கு மேக்ஸிமம் ரெண்டாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர் மேக்ஸிமம் வரும். அதே மாதிரி 0க்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். சரிங்களா? அப்படி நீங்கள் கணக்கு வச்சுக்கோங்க. இந்த மூணாம் நம்பர் தூக்கி இங்கே வைங்களேன், இதே மூணாம் நம்பர் 0க்கு 3 தூக்கி இப்படி வைங்களேன், எப்படி பார்த்தாலுமே நமக்கு ரெண்டு ரெண்டு நம்பர் அழகாக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதனால தான் அந்த மாதிரி கொடுக்குறோம். இருக்கான்றதையும் மெயினாக பார்த்துங்க. இருந்தால் கூட 6 3ங்கிற ரெண்டு நம்பருமே கொஞ்சம் பேசிக்காக மேட்ச் ஆகுதுங்க மனக்கு அப்படின்னு எடுத்துக்கலாம். அடுத்து நாலாம் நம்பர் நீங்கள் சொல்ல வேணாம், எப்பயுமே 4க்கு 7க்கு 4ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும் இல்லையா? அதில் மாற்றமே இல்லை. அதே மாதிரி இந்த நாலாம் நம்பருக்கும் ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ஏன்னா ரெட்டப்பட்ட நம்பர் இல்லையா? பி போர்டுக்கு சி போர்டில் நமக்கு ரெட்டப்பட்ட நம்பர் 2 4 அப்படிங்கிற அந்த நம்பர் மேட்ச் ஆகிறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது இல்லையா? அதே மாதிரி 0க்கு 4, ஏன்னா 9க்கு 4ங்கிறது அதிகமாக வரும். இப்போ நம்ம 0க்கு 4ன்னு கொடுக்குறோம், அவ்வளோதான் வித்தியாசம். ஏன்னா 0 வந்தால் 9 நம்பர் மேக்ஸிமம் வந்துடும், அது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அது மாதிரி ஆடுறாங்கன்னா இந்த மாதிரி மெத்தட்ஸ் உங்களுக்கு மேட்ச் ஆகும் அப்படிங்கிறதுனால கொடுக்குறோம். பட் நாலாம் நம்பர் எதுவும் உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறது நீங்கள் பாருங்கள். எனக்கு ஆல் போர்டில் நாலாம் நம்பருக்கான பேசிக்கான ஐடியாலஜி இருக்குது, அதனால தான் கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா? அதுக்கடுத்தபடியே நம்ம வந்து என்ன செய்யணும்னா அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன் அஞ்சாம் நம்பர்னு 7க்கு 5ங்கிறது கொஞ்சம் பெனிஃபிட். அது போக நமக்கு ஒரு 10 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. பட் இருந்தாலும் நமக்கு அஞ்சாம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுது, இருக்கான்னு பாருங்கள். அதே மாதிரி நமக்கு வந்து பார்த்திங்கன்னா 7க்கு 0க்கு 5 அப்படிங்கிற மெத்தட்ஸும் ரெண்டாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பருங்கிற மெத்தட்ஸும் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் ஃபாலோ ஆகுது. இதுக்குள்ளே உங்களுக்கு ஏதாவது மேட்ச் ஆகுதா கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். எனக்கு இந்த மாதிரி நம்பருக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அப்போ 5 6 3 5ங்கிற நம்பருக்குள்ளே மேட்ச் ஆகணும். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் அப்படி வரக்கான வாய்ப்பு இருக்குது. இருக்குதான்றதையும் பாருங்கள். இருந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். இது எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. கன்ஃபார்மாக இதில் வின்னிங் இருக்குது, நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க.